அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரின் அதிரடி சம்பவம், புதிய தடுப்பு சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இரண்டு வாரத்திற்கு அமலுக்கு வர உள்ள புதிய சட்டம். இனி kuwait நாடு வேற மாதிரி. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்கன்னா மூன்று வீட்டு பணிப்பெண்கள் அடுத்தடுத்து உயிரிழந்த பெரும் சோக சம்பவம். அடுத்து பல நாள் அலிபாபா சிக்கினான், ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. அடுத்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் தொடர்பான ஒரு மிக முக்கியமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்ப வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் மன்னர் ஷேக் மிஷால் அல் அஹமது அல் ஜாபர் சபா அவர்கள் புதிய போதைப் பொருள் தடுப்பு சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக அறப்பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் இத்னே நிஸ்பு, அதாவது பாத்தீங்கன்னா இன்னும் இரண்டு வாரங்களில் இந்த புதிய தடுப்பு சட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டின் பழைய சட்டங்களை ரத்து செய்து புதிய சட்டம் அமலுக்கு வர உள்ளது. தடை செய்யப்பட்ட பொருட்களின் உற்பத்தி, சாகுபடி, தயாரிப்பு, இறக்குமதி, ஏற்றுமதி செய்தல், அதனை பதுக்கி வைத்தல், விற்பனை மற்றும் பயன்பாடு ஆகியவற்றை முழுமையாக இந்த புதிய தடுப்பு சட்டம் தடை செய்கிறது. இந்த புதிய தடுப்பு சட்டத்தில் தடை செய்யப்பட்ட பொருளை வியாபாரம் செய்தால் மரண தண்டனை கிடைக்கும், அல்லது பதினைந்து ஆண்டுகள் வரை ஜெயில் தண்டனை, அல்லது ஒரு லட்சம் தினாருக்கு குறையாமல் அபராதம் விதிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. அதுபோல சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா குவைத்தில் பல்வேறு புதிய புதிய சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதனால குவைத்தின் அனைத்து சட்டங்களையும் தெரிந்து கொண்டு விழிப்போடு இருங்கள். அதே போல இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மூன்று இந்திய வீட்டு பணிப்பெண்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதலாவது வீட்டு பணிப்பெண் பார்த்தீங்கன்னா லீலாமா, வயது ஐம்பத்தி ஐந்து, கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அமெரிக்க மருத்துவமனையில் இவரின் உயிர் பிரிந்தது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சுமதி, வயது ஐம்பத்தாறு, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த இவர் மாரடைப்பு ஏற்பட்டு அதான் மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி, வயது நாற்பத்தி ஏழு, ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த இவர் kuwait வந்து ஒரு மாதங்களிலே புற்றுநோய் ஏற்பட்டு அதன் காரணமாக ஃபர்வானியா மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். வீட்டு பணிப்பெண்கள் மூவரின் உடல் சட்ட நடவடிக்கை முடிக்கப்பட்டு kuwait ஏர்வேஸ் விமானம் மூலம் தாயகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணித்தவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இதற்கான அனைத்து பணிகளையும் இந்திய தூதரகம் மற்றும் சோசியல் ஒர்க்கர்ஸான அலிபாபா அவர்களின் முழு பங்களிப்புடன் வீட்டு பணிப்பெண்களின் உடல்கள் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. பல நாள் அலிபாபா ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒரு சம்பவம் வந்து குவைத்தில் நடந்திருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பாத்தீங்கன்னா வேலைக்கு செல்லாமல் சம்பளம் வாங்குவது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். அதுபோல ஒர்க் விசால kuwait நுழைந்து சும்மாவே இருப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். பத்து ஆண்டுகளாக வேலைக்கு செல்லாமல் சம்பளம் பெற்ற நபருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இரு மடங்கு அபராதம் விதித்து அதிரடியான தீர்ப்பை kuwait நீதிமன்றம் விதித்துள்ளது. அதாவது பத்து ஆண்டுகளாக அந்த நபர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நான்காயிரம் kuwait dinar ஆகும். இப்போ இதனை இரு மடங்காக, அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் தினார் அந்த நபர் திருப்பி செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நான் kuwait வந்த புதுசுல பார்த்தீங்கன்னா சில அரபிக்காரங்க வந்து வேலைக்கு போற மாதிரி போயிட்டு ரிட்டர்ன் வீட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. சில பேர் வந்து வேலைக்கே போகாம வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாதுங்க. குவைத்தின் புதிய பிரதமராக, அதாவது குவைத்தின் புதிய துணை பிரதமராக மற்றும் உள்துறை அமைச்சருமாக ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் பதவியேற்ற பின்பு இதெல்லாம் வந்து குவைத்தில் நடக்கிறது சாத்தியமே கிடையாதுங்க. ஆனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. kuwait சட்டம் என்ன சொல்லுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணி நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து குவைத்தில் வந்து நிரந்தரமாக வேலை செய்ய முடியும். அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. அதாவது இண்டிகோ ஏர்லைன்ஸ் தொடர்பான ஒரு மிக முக்கியமான தகவல். இண்டிகோ ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ளைட்டு. அதில் வந்து நம்ம வந்து எல்லா சலுகையும் எதிர்பார்க்க முடியாது.
என்ன ஒன்று கம்மி ரேட்டு கிடைக்கும், அந்த ஒரு சலுகை மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து பிஸ்னஸ் கிளாஸ்லாம் ஒன்றும் கிடையாது, எக்கனாமி மட்டும் தான் இருக்கும். அதே போல் வந்து ஃபுட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஃபுட்டு வேணும்னா நம்ம வந்து முன்கூட்டியே வந்து அது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது அதாவது ஃபுட்டு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் சீட்டும் பார்த்தீங்கன்னா விண்டோ சீட் வேணும்னா அதுக்கும் பேயபிள் தான், நம்ம பணம் கட்டி வந்து சீட்டை வந்து புக் பண்ணிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து அந்த வெயிட்டிங்கில் போகும்போது, கனெக்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து டிலே ஆகும். இதெல்லாம் இருக்குது அந்த ஃப்ளைட்டில். என்ன ஒன்று ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து பட்ஜெட் ஃப்ளைட்டு, ரேட்டு கம்மியாக இருக்கும். அது ஒன்று மட்டும்தான் சலுகை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் செய்து தரப்படுகிறது. அதே போல சவுதி விசாவும் ப்ராசஸ் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதிமூணாயிரத்தி சாரி பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் அறுபது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait நாற்பத்தொம்போது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அதுபோல் இண்டிகோ ஏர்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா லக்கேஜை கொண்டு போகும்போது முப்பது கிலோ கொடுப்பாங்க. முப்பது கிலோ வந்து நீங்கள் வந்து ரெண்டு பீஸாக கட்டிக்கலாம். அதாவது பதினஞ்சு கிலோ வந்து ஒரு கர்ட்டனாக கட்டிக்கலாம், பதினஞ்சு கிலோ வந்து பேக்காக கட்டிக்கலாம். ரெண்டு கர்ட்டன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு கர்ட்டன் மட்டும் தான் இருக்கணும். நீங்கள் வந்து ரெண்டு கர்ட்டன் கொண்டு போனீங்கன்னா அங்கேயே பிரித்து ஒரே கர்ட்டனாக கட்ட சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் போகும்போது ஒரு கர்ட்டன் எடுத்துகிட்டு போங்க. அதாவது பதினஞ்சு கிலோ வந்து கர்ட்டனாக கட்டுங்க, பதினஞ்சு கிலோ வந்து ஒரு பேக்காக கட்டிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து எந்த வித ஒரு பிரச்சனையும் வராது. அடுத்து வாங்க kuwait dinar rate பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. அதுபோல் ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரத்தி ஆறு ரூபாயாக உள்ளது. நான் இப்போ சொன்னது வந்து kuwait அல்முலா ரேட்டுங்க. அடுத்து kuwait gold rate பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் நூத்தி இரண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.